Hi friends, welcome to Metro Story. Yes, நம்ம சுவாமிநாதன் சார் வந்து ஆல்ரெடி ஷூட்லாம் முடிச்சுட்டு ஹோம் டவுன் போயிட்டு தான் வந்து நமக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருந்தாரு. அங்கே அவர் டெம்பிள்லாம் போயிட்டு வீட்டில் என்ஜாய்மெண்ட்லாம் பண்ணிகிட்டு இருந்தார். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு போஸ்ட் கொடுத்துருக்காருங்க. எஸ், வந்து பார்த்தீங்கனாலும் தெரியும். ஆக்சுவலாக அது வந்து ஏர்போர்ட்டில் இண்டிகோ அந்த வண்டியில் ஏறி நேராக ஃப்ளைட்டு இருக்கிற லொக்கேஷனுக்கு போய் அவங்க ட்ராப் பண்ணுற மாதிரி வண்டியில் வந்து அதர் ஃபோட்டோ கிளிப்ஸ் தான் கொடுத்துருக்காரு. ஆக்சுவலாக அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த செகண்ட் சீரியல் ஒன்று போயிட்டுருக்கு இல்லையா, ஸோ தெலுங்கு சீரியல். எஸ், அந்த சீரியலுக்கு வந்து சிரஞ்சீவி கேரக்டரில் வந்து பண்ணுறதுக்காக ஷூட் ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்காக வந்து உடனே வந்து நைட் ஃப்ளைட் ஏறிட்டு இருக்கிறார் போல். ஸோ அங்கே போயிட்டு கண்டிப்பாக அவருடைய ஷெடியூல் வந்து ஷூட்டிங் அப்டேட்டை நல்லா போயிட்டுருக்கும். அதோடைய பிடிஎஸும் வருங்க. வந்ததுன்னா நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இன் கேஸ் பார்க்க முடிஞ்சால் பாருங்கள். ஸோ மகாநதி ஷூட் அவருக்கு இப்போ ஓவர் ஆகிடுச்சு. ஆல் ஓவர் டீமுக்கே வந்து ஓவர் ஆகிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் ஷூட்டை நெக்ஸ்ட் மந்த் தான் ஸ்டார்ட் ஆகும். ஆஃப்டர் அந்த நம்மளுடைய ஃபங்க்ஷன் இருக்கு இல்லையா, ஆகஸ்ட் 1, அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்ச பிறகு தான் ஷூட் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ அது வரைக்கும் கண்டிப்பாக நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். வரக்கூடிய எடுத்து வச்ச சீன்ஸ் எல்லாமே நம்ம பார்த்து என்ஜாய் பண்ணுவோம். ஓகேங்களா? நம்ம மெட்ரோ ஸ்டோரி சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணுங்கள். Thank you.